கிருஷ்ணா கல்வி மையம் சார்பில் அத்திப்பாக்கம் அரசு பள்ளியில் சுதந்திர தின தேசபக்தி பாடல்கள் இசை பயிற்சி முகாம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த அத்திப்பாக்கம் அரசு உயர்நிலை பள்ளியில் சுதந்திர தின தேசபக்தி பாடல்கள் இலவச இசை பயிற்சி முகாம் கிருஷ்ணா கல்வி மையம் சார்பில் நடைபெற்றது. இதற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் சாந்தி தலைமை தாங்கினார். ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் அசோக்குமார், செல்வகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த பயிற்சி முகாமை ஏ.ஜே. ரூபன் தொடங்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட வந்தவாசி டிஎஸ்பி கங்காதரன் இசை புத்தகத்தை வெளியிட்டு இசையின் சிறப்புகள் குறித்து விளக்கி பேசினார். இதில் கிருஷ்ணா கல்வி மைய மேலாளர் சீனிவாசன், ஓய்வு பெற்ற உடற்கல்வி இயக்குனர் சுந்தரராஜன், சமூக ஆர்வலர் சுரேஷ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தெள்ளார் அரசு மகளிர் பள்ளி இசை ஆசிரியர் வெங்கடேசன் இசை பயிற்சியை மாணவர்களுக்கு வழங்கினார். இதில் பாரதியார், பாரதிதாசன், காந்தியடிகள், கொடிகாத்த குமரன், காமராஜ் போன்றவர்களின் பாடல்கள் இசையுடன் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் மிருதங்க வித்வான் ஆராசூர் மூர்த்தி மிருதங்கத்தை வாசித்து காட்டினார். முடிவில் ஆசிரியர் ரமேஷ் நன்றி கூறினார்.